வருவது வந்தே தீரும். வழியில் இருக்கும் போதே கிடையாது. புறப்பட்டு
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு மீது எழுதானம்மா அம்மம்மா ஏதோ சொன்னானம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு எழுதானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. கண்ணோடே கண்ணாகே உன்னோடே ஒன்னாகே. நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றா மாதங்கள் பனிரெண்டு. நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றா மாதங்கள் பனிரெண்டு குளிர் அல்லவா? மேகங்கள் இல்லாத வானில்லையோ, நீ இன்றி எப்போதும் நான் இல்லை. கண்ணோடே கண்ணாகே உன்னோடே கண்ணாகே. வாழப்போ பெண்ணாக வடிவானதோ, வாழப்போ முகமாக வருகின்றதோ, வாழப்போ பெண்ணாக வடிவானதோ, வாழப்போ முகமாக வருகின்றதோ, எப்போதும் என் மேனி பொன்னல்லவா? எழுதாத கதை ஒன்றை நீ சொல்ல. கண்ணோடே கண்ணாகே உன்னோடே. சிற்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் தேடவா? சிற்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் தேடவா? எங்கேயும் சென்றாலும் வருவேன் ஐயா, எப்போதும் கேட்டாலும் தருவேன். கண்ணோடே கண்ணாகே உன்னோடே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். என் நாட்டு மன்னருக்கு மனைவியாக அலங்காரி என்று பெயர் பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்தவர். ஆனா திரும்ப அத்தானை சந்திப்பது வரைக்கும் இப்போ சந்திக்கலாம். அத்தான்
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவி நூறிலும் சாவி தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. கடகவல் கையரில் முடிதலை தரித்து கல்லினை வைத்தார் சேரமகள். கனகவல் கையரில் முடிதலை தரித்து கல்லினை வைத்தான் தேவமகள். இமயம் வரம்பு மீன் கொடி ஏற்றி இசைப்பட வாழ்ந்தார் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்த்தார் தமிழனை. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்த்தார் தமிழனை. கலகம் பிறந்தான் பெற்றவன் மானம் காத்திட எடுப்பான் அவன் பிள்ளை. அச்சம் அஞ்சாமை திராவிடர் உடமையடா. வணக்கம். பொய்யாம நன்று, பொருள் நன்று, உயிர்நோக கொல்லாம நன்று, கொடுக்கும் கால் பொல்லார் முன் பேணாமை பேணும் தகே சிறிது மானாமை மண்டார் மனம் என்ற வாக்கியத்துக்கு இணங்க வடமாமதுரை ஆண்டு வரும் நல்லெண்ணன் என்று பெயர் பெற்று சிறப்பாக ஆட்சி புரிந்து வருகின்றேன். இருந்தாலும் என்னுடைய மனைவி அலங்காரியை சென்று காண வேண்டும். அலங்காரியே,
அத்தா பாதமதை பணிந்தே நானே.
மூளை வேலை செய்யலன்னு நான் நினைக்கிறேன்.
முன்னதால்
பாதமதை பணிந்தே நானே பக்தியுடன் துதி செய்தேனே, ஆதரவாய் உம்மை நானே ஆசீர்வாதம் செய்தீர் அத்தா, ஆசீர்வாதம் செய்தீர் அத்தா.
செய்வீரத்தான்
நிச்சயமாய் உனக்கு தொண்டு செய்திடுவேன் அன்பால் உண்டு.
நிச்சயமாய் உனக்கு தொண்டி செய்திடுவேன் அன்பா என்று.
நிச்சயமாய் உனக்கு தொண்டு செய்திடுவேன் அன்பால் உண்டு. ஆதரவாய் உம்மை நானே ஆசீர்வாதம் செய்தீர் அத்தான், ஆசீர்வாதம் செய்தீர் அத்தான். அத்தான், உங்கள் ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி அலங்காரி வாழ்த்துங்கள் அத்தான்.
மிச்ச பேர்லாம் நாலஞ்சா கட்டின்னு இருப்பான். பொண்டாட்டின்ற ஒண்ணுதானா? நீ எத்தனை ஒன்னாலும் வப்பாட்டி வச்சுக்கலாம். மனைவி என்கிற சொல்லுக்கு ஒரே ஒரு மந்திரம் என்னவென்று சொன்னால் அதுக்கு ஒண்ணுதான், ஒண்ணுதான், அதுக்கு பேர் தான் மனைவி. அது ரெண்டாவதுனாக்கா அதுக்கு பேர் நம்ம பொண்டாட்டி கணக்குல வராது. அது வேற வேற எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயின்னே இருக்கும். அது அனுபவிச்சவங்களுக்கு தெரியும், நம்ம ஏஜென்ட்டுக்கு தெரியலான்னு நினைக்கிறேன். தெரியும் தானே? அலங்காரி என்று போல் என்றென்றும் சுபசேமமாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்பது இந்த அத்தானுடைய ஆசை.
அத்தான், அப்படியாகட்டும் அத்தான்.
அலங்காரி,
சொல்லுங்கள் அத்தான்.
இந்த மாலைக்கே ஒரு அர்த்தங்கிறது தெரியுங்களா? ஒரு மனுஷன் கயத்துல கொஞ்ச நேரம் இருக்குதுடா இந்த மாலை அப்படின்னா இதுக்கு ஒரு பேர். ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மனுஷன் கழுத்துல இருக்குது இந்த மாலை அப்படின்னா இதுக்கு ஒரு பேர். ஒரு நாள் முழுக்க ஒரு மனிதனுடைய கழுத்திலே இந்த மாலையானது இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு பேர். எப்படி அப்படின்னாக்கா கொஞ்ச நேரம் இருக்குது போட்டு கழிட்டுருவாங்க. இது பேர் என்னன்னா, இதுக்கு பேர் பாராட்டு மாலை. ஒரு மரியாதைக்காக எட்டாந்து போடுவாங்க, அவர் கைட்டு வச்சிருவார். ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மனுஷனுடைய கழுத்துல இருக்குது அப்படின்னாக்கா அதற்கு பெயர் திருமண மாலை, கல்யாண மாலைன்னு சொல்லுவாங்க. அதுதான் சொல்றது ஏழரை ஒன்பது பத்து பன்னெண்டு அப்படின்னு முகூர்த்த டைம் வைப்பாங்க. இது ரெண்டு மணி நேரம். ஒரு நாள் ஃபுல்லா ஒரு மனுஷன் கழுத்துல இருக்குதுன்னு வச்சுக்கா, தட்டா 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 தட்டா. இதுக்கு பேர் சாவு மாலை. மூணு தான் சிறப்பு. இப்ப இது இப்ப எனக்கு போட்டது வந்து பாராட்டு மாலை முடிஞ்சு போச்சு. அலங்காரி, உன்னை பார்க்கின்ற பொழுது என்னுடைய மனமே மாறிவிட்டது.
அத்தான், எப்படிங்க?
ஆஹா, என்னை விட்டு பாடுவது உன் அழகை. அழகு நான் அழகு பல்லா சட்டி மூஞ்சாட்டம் எதிரி உன் அழகு.
அங்க கல் சட்டி மாதிரி இருக்குது, இங்க பல்லா சட்டி மாதிரி இருக்குது.
இருக்கட்டு விடு, ரெண்டுக்கும் பொருத்தமா தான் இருக்கும். இதுக்கு மேல தான் கவுண்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. அலங்காரி, அடி தட்டை போல தவித்தனை
சொல்லுங்கள் அத்தான்.
கத்தை போல தாடி செல்லும் மேகம் செய்ய வேண்டும். அத்தையோடு அடிப்பாடும் இன்பமாக வாழுவோம் ஒன்றே சேருவோம். இன்பமாக வாழுவோம் ஒன்றே சேருவோம். தானாதும் கேளாதும் காதல் நிரந்தரமோ. துள்ளி துள்ளி ஓடி வரும் அலை போல நீயும் அள்ளி அள்ளி அணைத்துக் கொள்வாய் அன்பாய் நீயும் தானோ. என் வாஜர் பண்ணு. துள்ளி துள்ளி ஓடி வரும் அலை போல நானோ அள்ளி அள்ளி அணைத்துக் கொள்வாய் அன்பாய் நீயும் தானோ. இன்பமாக வாழலாம் ஒன்றே சேருவோம். இன்பமாக வாழலாம் ஒன்றே சேருவோம். தானாதும் கேளாதும் காதல் நிரந்தரமோ. உயரத்துல பொண்டாட்டி நிஜத்திலேயே கட்சிருந்தா என்ன கதி ஆயிருப்பன்னு மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு. ஒரு அறை கொடுத்தவங்க மேல சுயண்டிக்கே உயம்படுத்து நான் எம்மா உயரம்பா.
யார் யாவா?
சரி விடு, அந்த பழப்பாட்டியை கூட வாயில கை வைக்காத, அப்புறம் வேற மாதிரி போடும். நீ கம்முனு இன்னும் கொஞ்ச நேரம் போரு. அலங்காரி ஆடினோம் பாடினோம் இருவரும்.
அத்தா. ஆமாங்க,
ஆடிய களைப்பிலே பத்தி அதிகமாக இருக்கிறது. உணவை இறந்து வேண்டாம், புறப்பட்டு வா.
சீக்கிரம் ஓடி வாங்க. அத்தா சாப்பாடு வச்சுங்க. அத்தா அத்தா சாம்பார் ஊத்திக்குங்க.
போத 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 போத,
உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அந்த அப்பளம் வச்சுங்க அத்தா.
அப்புறம் ஜாஸ்தியா போடுமா.
அத்தா அந்த ரெண்டு தொண்டி வாழை வச்சுக்கோங்க.
ஐயோ வடையே பிடிக்காது,
அத்தா அந்த மோர் குழம்பு.
மோர் சீதளம் பண்ணிக்குமா.
அத்தா அந்த புதினா ஒரு தொட்டு தொட்டு நக்குங்க.
ஐயோ அது ஒரு ஜொரத்துல இருக்கிறவங்களுக்கு தம்மா கொடுக்கணும்.
அப்படி அத்தா போதுங்க போதுங்க.
அலங்காரி, அறுசுவை உணவு என்பதை கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அத்தா
அதை இன்றுதான் அறிந்தினேன்.
அப்படி அத்தா
உண்ட மழக்கம் தொண்டர்களுக்கு உண்டு என்பார்கள். உண்ட உடனே உறக்கம் வருகின்றது. சிறிது நேரம் உன்னுடைய மடியிலே நான் உறங்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும் அத்தா.
இதுல ரெண்டு விதங்குதுங்க. ஒண்ணு சிறப்பு என்ன தெரியுமா? மனைவியினுடைய மடியிலே கணவன் உறங்குவது சிறப்பு. இந்த கேடு கட்ட வேலை ஒண்ணு நடக்கும். பொண்டாட்டி வந்து புருஷ மடியில படுத்துக்கும்.
இது சிறப்பு இல்லையா? யார் படுக்கணுமா? மனைவினுடைய மடியிலே கணவன் படுப்பதுதான் சிறப்புடானா. அதனாலதான் அந்த வரைமுறையை நாடகத்தில் இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வராங்க. வீட்டுக்காரன் என்னவோ கீழே தான் படுத்துங்கிறான், இந்த பெட்டு மேலே ஏறின்னு கால் மேலே கால் தூக்கி போட்டுன்னு படுத்துங்குது. அது என்ன கேதி ஆகுமோ? இவர் சொம்பு எடுத்துன்னு போய் டீ வாங்கிக்கின்னு வராரு. இந்த மாதிரி கதை ஆகட்டும்.
அப்படியே இருக்கட்டும் அத்தா.
உட்கார். அலங்காரி,
அத்தா அத்தா என்ன நடந்தத்தா?
உண்டை விட்டு உறங்குகின்ற நேரத்திலே ஆகாத கிழமை ஒன்றை கண்டேன்.
ஐயோ அத்தா, என்ன கனவு கண்டீங்க அத்தா நீங்க?
அலங்காரி,
அத்தா
மொய் மொய் நோண்டின்னு இருக்காத, டென்ஷன் கிளம்பாத. கேளடி அலங்காரி கனவு கண்டேன்,
ஐயோ
கேளடி அலங்காரி கனவு கண்டேன், கனவு கண்டேன் எந்த மனமும் இவ்வளவு நேரம் எங்கடா இருந்தது? கனவு கண்டேன் எந்த மனமும் நொந்தேன், கனவு கண்டேன் எந்த மனமும் நொந்தேன், கேளடி அலங்காரி கனவு கண்டேன்.
அத்தா கனவு கண்டீங்களா?
அலங்காரி, அரசுவை உணவை உண்ட வழக்கம் தொண்டர்களுக்கு உண்டு என்பார்கள்.
அத்தா
உண்ட உடனே உறக்க வந்தது. ஆனால் உன்னுடைய மடியிலே நான் படுத்து உறங்குகின்ற நேரத்திலே ஆகாத கனவை கண்டு
ஐயோ அத்தா என்ன கனவு? ஆகாத கனவு கண்டீங்களா அத்தா?
பனிரெண்டு ஆண்டாக பஞ்சத்தினால்,
ஐயோ அம்மா
பனிரெண்டு ஆண்டாக பஞ்சத்தினால், பஞ்சத்தினால் மிக வஞ்சத்தினால், பஞ்சத்தினால் மிக வஞ்சத்தினால், பனிரெண்டு ஆண்டாக பஞ்சத்தினால்.
அத்தா யாரு பஞ்சமாக வருகிறாங்க நீங்க கனவு கண்டீங்க?
அலங்காரி,
அத்தா
ஒப்பற்ற தங்கை, ஒரே தங்கை, காசிமா நாட்டிலே காசிமா ராஜனுக்கு மனமுடித்து கொடுத்தோம். அப்பேற்பட்ட தங்கை பனிரெண்டு ஆண்டுகளாக என்னுடைய நாட்டிலே மழை இல்லாத காரணத்தினாலே பஞ்சம் நிலவி விட்டது அண்ணா என்று நான் ஏழு பிள்ளையோடு வரவும் கண்டேன்.
ஐயோ யாரு வராங்களோ?
ஏழு பிள்ளையோடு வரவும் கண்டேன், வரவும் கண்டேன் எந்த மனமும் நொந்தேன், வரவும் கண்டேன் எந்த மனமும் நொந்தேன், ஏழு பிள்ளையோடு வரவும் கண்டேன்.
ஆ அப்படியா அத்தா?
அத்தான்
காசிமா நாட்டிலே காசிமா ராஜனுக்கு ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, நல்ல தங்காவை நான் மனமுடித்து கொடுத்தேன். அப்பேற்பட்ட தங்கை அண்ணா என்னுடைய நாட்டிலே மழை இல்லாத காரணத்தினாலே பஞ்சம் நிலவி விட்டது அண்ணா என்று ஒருவர் முகமானது ஒருவருக்கு அறியவில்லை. கரடி புலி சிங்கம் என்று வாழுகின்ற கானகம், இந்த கானகத்திலே தலைவிரி கோலத்திலே ஏழு பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு வருவதை கண்ணாக கண்டுவிட்டேன்.
அத்தான் இப்பேற்பட்ட கனவை கண்டுங்க. கனவை கண்டதுனாலே கனவை கண்டதுனாலே கனவை கண்டதுனாலே மன கவலைப்படலாமா? கனவை கண்டதுனாலே மன கவலைப்படலாமா? கட்டலுக்கு மேலே கட்டலுக்கு மேலே இது கம்பத்து தரமாலே
எட்டி பார்த்ததாலே கெட்டு போச்சு மூளை.
எட்டி பார்த்ததாலே கட்டு கெட்டு போச்சு மூளை. கனவு கண்டதுனாலே மன கவலைப்படலாமா? அத்தா இப்பேற்பட்ட கனவை கண்டீங்க, அதெல்லாம் நடக்காது. ஏன் யார் அவங்க? நான் பெற்றெடுத்ததான் பிள்ளையா, என் புள்ள மாரி நினைச்சு திருமணத்துக்கு ஏழு வண்டி சீரு ஏழு வண்டி சீர் அனுப்பிச்சோம். அவங்க போய் பஞ்சத்தில் இருப்பாங்களா? போதும் வாய் முடுக்கல. அப்பேற்பட்ட கணக்கெல்லாம் பலிக்காது, பகல் கனவு பலிக்காது.
அலங்காரி, அஜிரண்டு திங்களா எங்கமெல்லாம் நொந்து சுமந்து பெற்றெடுத்த தாயானவள் இருந்து விட்டான். எங்கள் இருவரையும் முந்தி தவம் இருந்து முன்னூறு நாட்கள் கருவறையில் சுமந்து பெற்றெடுத்த தாயானவள் இறந்து விட்டாள். ஒரு தாய் என்பவள் எப்பேற்பட்டவளா? கல்லால் வடிக்கப்பட்ட சிலையை பார்க்கிலும் கருவறையில் சுமந்து பெற்றவளே உலகத்திலேயே முதல் சாமியா. கருவறையில் சுமந்து பெற்றெடுத்தவள் தாயா, காலவரை நெஞ்சிலே சுமக்கணுமா அவன் தான் புள்ளையா. அப்பேற்பட்ட தாயானவள் எங்களை விட்டு பிரிந்து விட்டாள் அலங்காரி. அவள் இறந்த பிறகு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக கண் இமை எப்படி காக்க வேண்டுமோ இது நாள் வரையில் காத்து வழி நடத்தியது யாரு?
நான் தாங்க.
நாம் இருவரும்.
நம்ம இருவரை தான் அந்த குழந்தை நம்ம தான் பாத்துக்கணும், வளர்த்தோம், திருமணமும் செஞ்சு வச்சுங்க.
ஆகையால் ஒரு வேளை பனிரெண்டு ஆண்டுகளாக என்னுடைய நாட்டிலே மழை இல்லாத காரணத்தினாலே அண்ணா பஞ்சம் நிலவி விட்டது அண்ணா, என் ஏழு பிள்ளைகளும் பசியோடு வாடுகின்றார்கள் அண்ணா என்று காசிமா நாட்டை விடுத்து வடமாமதுரை ஓடோடி வந்தா எப்பொழுதும் பெற்றெடுத்த தாய் தந்தை வீட்டிற்கு தாய் தந்தை இருந்தா மட்டும்தான் வரணுமா? அப்பதான் பிள்ளைகளுக்கு மரியாதையா, அதுவும் பெண்களுக்கு மரியாதை.
வளர்த்தெடுத்தவர்கள் அண்ணனும் அண்ணியும் இருந்தால் அங்கு வந்தா மரியாதை கிடைக்காதான். அப்பேற்பட்ட தங்கையாக என்னுடைய தங்கை இருக்கக்கூடாது. ஒரு வேளை ஓடோடி வந்தால் கண்ட கனவானது பழித்து விட்டால் தாயை போல பாவிக்கக்கூடியது
என்னுடைய கடமை அத்தா, என்னுடைய கடமை.
உன்னுடைய கடமை தானே.
ஆமாங்க.
போச்சே போச்சே.
போச்சு போச்சு பயிரெல்லாம் போச்சு. வர வருஷத்துக்கு வரிய பணம் கட்ட போறோம்.
வர வருஷத்துக்கு வரிய பணம் கட்ட போறோம்.
வர வருஷத்துக்கு வரிய பணம் கட்ட போறோம். வர வருஷத்துக்கு பயிரெல்லாம் போச்சு.
போச்சே பயிரெல்லாம் போச்சு.
ஐயா மோசகர் ஐயா,
இல்லப்பா நாசகார ஐயா.
ஐயா இட்ட பயிரெல்லாம் நாசமாயி போச்சியா.
என்னாச்சு?
இந்த காட்டில் இருக்கும் மித்திங்கி கண்டியெல்லாம் வந்து
மருத்திங்கி கரண்டி டோலாக்கு ஆயப்ப இதெல்லாம் வந்து
இட்ட பயிரெல்லாம் நாசமாயி போச்சியா.
ஆயப்பு கூட வந்தது.
எங்களால வரி பணம் கட்ட முடியல ஐயா, கட்ட முடியல
வரி பணம் என்ன வந்து ஆயிடுச்சு? இது ஆ
ஐயா. இந்த காட்டில் இருக்கும் மித்திங்கி கண்டியெல்லாம் வந்து
மெத்திங்க எப்ப வரும்?
என்ன வரும்?
டோலாக்கு வரலையா?
அதான் என்ன சொல்லுவோம்?
காட்டில் உள்ள மிருகங்கள்.
ஆ மிருகி மிருகிங்கள் நீ பீட்டர் தான் அடிக்கணும்.
ஏய், உனக்கு வாயில் நோயார விடுற.
அவனுக்கு
இப்ப நீ சொல்ற வாடா.
காட்டில் உள்ள மிருகங்கள் அனைத்து வந்து எங்கள் பயிரை சேதப்படுத்தி விட்டது ஐயா.
ஆ ஆ இப்ப இவன் சொன்ன சரியா? காட்டில் உள்ள மிருகங்கள் அனைத்தும் ஓடோடி வந்து பயிரை சேதப்படுத்தி விட்டது என்று தெரிவிக்கின்றேன்.
ஆமாம் ஐயா,
இதானா? ஆமா ஐயான்னு சொல்லக்கூடாது. திருப்பி நான் சொன்னது இப்ப நீ சொல்லு.
ஏய் திருப்பி ஏய் திருப்பி சொல்ற
காட்டில் உள்ள மிருகங்கள் அனைத்தும்.
அனைத்தும் கிடையாதா? அனைத்தும் கிடையாது. காட்டில் உள்ள மிருகங்கள் அனைத்தும் என்னுடைய நாட்டிலே பயிரை சேதப்படுத்தி விட்டது என்று தெரிவிக்கின்றேன்.
ஆமா,
பாரு திருப்பி ஆமான்றான்.
அதே தாங்க நீங்க சொல்லத்தாங்க
எதைத்தான் அது யாருன்னா சாப்பாடு வச்சுன்னா கறி குழம்பு ஊத்திக்கிறாங்க முதல்ல. இவன் கறி குழம்பு கூடுன்னு கேட்க வேண்டியதானே, முதல்ல ஊத்து நீ அத்தை கூடு அப்படின்னா. அது மாதிரி கதியா நீ அதே தாங்க அதே தாங்க நீங்க என்ன?
ஐயா. காட்டில் உள்ள மிருகங்கள் அனைத்தும் வந்து எங்கள் பயிரை சேதப்படுத்தி விட்டது ஐயா.
அப்போ சரி ரைட் வா. குடிமக்களே,
ஐயா, எங்களுக்கு அந்த பயக்கம் இல்லை.
என்னங்க என்னங்க
அந்த குடி எல்லாம் எங்களுக்கு பயக்கம் கிடையாது.
யாருக்கு இல்ல?
எனக்கு இல்லை ஐயா.
அவனை சொல்ல சொல்லு.
வாங்க ஐயா, கூப்பிட்றாங்க ஐயா. ஐயா கூப்பிட்றாங்க. ஒண்ணு ஒண்ணா போத்து விட்டுணுங்க. வாங்க ஐயா.
யாருக்கு இல்ல?
எதுங்க?
அது என்ன சொல்றேன் நான் பழக்கம்.
குடிமக்கள் என்றால் நாட்டில் குடிமக்கள் வசிக்கின்ற மக்கள்.
ஆ சொல்ல தெரியலன்னா கம்முன்னு. குடி என்றால் நாட்டிலே வசிப்பவர்களுக்கு பெயர் குடி. அது பேர் தான் குடி. இவன் இந்த குடின்னு நினைச்சுக்கிறான். குடிக்கார பசங்களுக்கு இப்ப என்ன தெரியும்? நாயை குளிப்பாட்டி நடு விட்டு வச்சாலும் அது போற இடம் தான் போவோம்.
எங்க போகுது அது?
எங்க போகுதுன்னு கேக்குறேன்.
நரம் நரம்.
ஆ சரி.
ஆ அது சாப்பிட்டு போ.
ஆ
பிறப்புயிர நீர் உயிரும், நீர் உயிர நெல் உயிரும், நெல் உயிர கோ உயிரும், கோ உயர்ந்தால் குடிமக்களாகிய நீங்கள் நன்றாக இருப்பீர் என்று அறிந்திருக்கிறேன். ஆகையால் இந்த வருடத்திற்கான வரிப்பணத்தை தாங்கள் செலுத்தவே தேவையில்லை.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
ம் என்ன?
ஐயா வேட்டைக்கு போகணும்.
ஆகையினால் வேட்டைக்கு செல்ல வேண்டும் என்றால் வீட்டுக்கு ஒரு ஆள் என்னுடன் வர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
விடைபெற்று நான் வருகின்றேன். சென்று வாரும். அலங்காரி.
அத்தான்.